மக்கள் மத்தியில் வைத்து உங்களை ஒருவர் மிகவும் மோசமாக அவமானப்படுத்தியதாகவும் அவதூறு பரப்பியதாகவும் அதனால் கடந்த எட்டு ஆண்டுகளாக அவரோடு பேசாமல் இருப்பதாக சொல்கிறீங்க. ஆனால் இப்போ அவரே முன் வந்து என்னை மன்னிச்சிட்டுன்னு சொல்லி அவர் கேட்பதாக சொல்கிறீங்க. ஆனால் உங்களால் அவரை மன்னிக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பதாகவும் சொல்கிறீங்க. எனவே இது குறித்து இஸ்லாம் நமக்கு எவ்வாறு வழிகாட்டுகிறது, நான் எவ்வாறு நடந்து கொள்வதுன்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. அவதூறு பரப்புவது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகப்பெரிய ஒரு பாவமாக சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் நம்மை குறித்து அவதூறு பேசுவாரே ஆனால் அதனால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். மன அளவில் அந்த கஷ்டம், துன்பம் ஒன்று. அந்த அவதூறுங்கிறது எதை பற்றி இருக்குது அப்படிங்கிறத வச்சு சில சமயங்களில் பொருளாதார இழப்பு ஏற்படலாம், நம்முடைய மானம் போகும். இந்த மாதிரி பல வகையில் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த அவதூறு இருக்கிறது. இப்போ நம்மை பற்றி ஒருவர் இந்த மாதிரி அவதூறு பேசுகிறாரு, ஆனால் அதற்கு பிறகு தான் செய்தது தவறு தான் என உணர்ந்து நம்மளிடத்துல மன்னிப்பு கோருவாரே ஆனால் அப்போது நமக்கு வந்து அவரை மன்னிக்கக்கூடிய அந்த மனநிலை இல்லை. ஏன்னா அவர் செய்த செயல் அப்படி இருக்குது. அந்த நேரத்தில் நாம் அதை எப்படி கையாள்வது என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் மூலமாக நாம் வந்து தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அதில் ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரி நமக்கு இருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு ஆண் சஹாபி ஒருவருடன் இணைத்து மிகவும் மோசமான முறையில் ஒரு அவதூறை பரப்பி விடுறாங்க. மதினா மாநகர் முழுக்க அது பரவுது. நயவஞ்சகர்கள் பரப்புறாங்க, முஷ்ரிக்கீன்கள் பரப்புறாங்க. போதாதற்கு சிறிய அளவிலான சஹாபாக்கள் அவங்க கூட என்ன செய்கிறாங்கன்னா, சில சஹாபாக்கள் கூட அன்னை ஆயிஷா அவர்கள் குறித்து அவதூறு பரப்புறாங்க. அதில் ஒருவர் தான் மிஸ்தஹ் என்பவர். இந்த மிஸ்தஹங்கிறவர் யார் அப்படின்னாக்கா, அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உறவினராக இருந்தாங்க. அவர்களிடத்திலிருந்து வளமையாக பொருளாதார உதவியை பெற்று வரக்கூடியவராக இருந்தாங்க. அப்போ ஒரு புறம் அபுபக்கர் அவர்களிடத்திலிருந்து பொருளாதார உதவியை பெற்றுக்கொள்கிறாங்க, மறுபுறம் அவர்களுடைய மகள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்து அவதூறு பரப்பியிருக்கிறாங்க. அப்போ இது அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்துட்டு எந்த அளவிற்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்கும், ஏனென்றால் என்னிடத்திலிருந்தே பொருளாதார உதவி பெற்று என்னுடைய மகளை குறித்தே நீ இப்படி பேசுறியா அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது மனக்கவலை, அந்த மகளுக்கு இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டு விட்டதே அப்படிங்கிறது. அப்போ இது எல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தகப்பனுக்கு இதை விட மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு நிலை இருக்குமா? இந்த அவதூறுங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, அது நாட்கள் கணக்கில் அது நீடிக்கிறது நீடிக்கிறது. அல்லாஹின் புறத்திலிருந்து வஹி வரக்கூடிய அந்த காலம் வரைக்கும் அவர்கள் குறித்த அவதூறு வந்துட்டு ப பரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு குழப்பமான நிலையில் இருக்கிறாங்கிற அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு ரொம்ப அப்படியே உடஞ்சு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த சமயத்துல அவங்க வந்து எப்படி நடந்துக்கிட்டாங்க? அதாவது சொந்த மகளை குறித்து அவதூறு பரப்புவதுங்கிறது அவரை குறித்து தகப்பனை குறித்து அவதூறு பரப்புவதற்கு இணையானது தான். மகள் வேறு தகப்பன் வேறு அப்படின்ற ஒரு வகையில இந்த உறவு கிடையாது. சொந்த மகளை குறித்து அவதூறு பரப்புறாங்க அப்படின்னா என்னை குறித்து அவதூறு பரவுவதை பரப்புவதை போலதான் ஒவ்வொரு தகப்பனும் என்ன செய்வாங்க, உணர்வாங்க. சொல்லப்போனால் அதை விட பெரிய அளவிற்கு தான் உண உணர்வாங்க. அப்போ அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உடனே மிஸ்தஹனுடைய வீட்டுக்கு போய் அவங்கள அடிச்சு கொலைவெறி தாக்குதல் நடத்துனாங்களா? அசிங்க அசிங்கமாக திட்டினாங்களா? கிடையாது. என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வளமையாக செய்து வரக்கூடிய அந்த பொருளாதார உதவியை நிறுத்துறாங்க. அல்லாஹின் மீது ஆணையாக இனி பொருளாதார உதவி உனக்கு செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க என்ன செய்யறாங்க, பிரகடனப்படுத்துறாங்க. அதை தாண்டி செய்யலை. ஆனா இதையும் கூட அல்லாஹ் வந்துட்டு என்ன செய்யறான் அப்படின்னாக்கா, இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாதுன்னு வகையை இறக்குகின்றான். இருபத்தி நான்காம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி ரெண்டாம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅதி ஐயது உலில் குர்பா வல் மசாகீன வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லா. உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாஹினுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கும் உதவ மாட்டோம் என்று வசதி வாய்ப்பை பெற்றவர்கள், செல்வம் பெற்றவர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம். மாறாக வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு, மன்னித்து அலட்சியம் செய்யட்டும். அலா துஹிப்பூன யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும், நீங்க விரும்ப மாட்டீங்களா? வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் வந்து மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் அப்படிங்கிற அந்த வசனத்தை இறக்கி அருள்கின்றான். அபூபக்கர் அவர்கள் இந்த வசனம் எப்படி அவர்கள் மாற்றி போடுகிறது என்றால், அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்கணும் நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, ஆஹ் நான் மிஸ்தஹ மன்னிக்கிறேன் என்று சொன்னதோடு மட்டும் கிடையாது, அவர்களுக்கு முன்னாடி எப்படி பொருளாதார உதவியை செய்து வந்தாங்களோ அதை தொடர்ந்து செய்கிறாங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு மனநிலை மாற்றத்தை அபூபக்கர் அவர்களுக்கு ஆஹ் குர்ஆனுடைய வசனம் வந்திருக்குன்னு கொடுத்துருக்குன்னு பாருங்க. அப்போ இதே மாதிரியான மாற்றத்தை நமக்கும் கொடுக்கும். இந்த இறை செய்தி தான் அப்படிங்கிற அந்த அந்த ஆழமான நம்பிக்கை குர்ஆன்ல நமக்கு இருக்கும் பொழுது அபூபக்கர் அவர்களுக்கு இருந்த நெருக்கடியை விட பெரிய நெருக்கடியா இருக்க முடியுமா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் கூட அவங்க மன்னிக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் அவங்களை மன்னிக்கணும்னு நீங்க விரும்ப மாட்டீங்களா? அப்ப மனிதர்கள் நீங்க மன்னிங்க அப்படிங்கிற பாடம் இதுல இருக்கு. அதையும் தாண்டி அவங்க தொடர்ந்து பொருளாதார உதவியும் செய்யறாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. அபூபக்கர் அவர்கள் மட்டும் இங்க மன்னிக்கல. இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, மிஸ்தாஹ் அவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, மன்னிச்சுட்டாங்க. இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெண்ணை குறித்து, கற்பொழுக்கம் உள்ள ஒரு பெண்ணை குறித்து அவதூறு பரப்பப்படுவது, அதுவும் அந்த சமுதாயத்துல முஃமின்களுடைய அன்னை அப்படிங்கிற பெயர் பெற்றவங்க, அந்த சொல்ல அந்த நாட்டினுடைய அரசி, அரசிகள்ல ஒருத்தங்களா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஒருவர் எப்படி அவதூறு பரப்பப்பட்டிருக்கு அப்படின்னா, வேற நாடுகள்ல இருந்தா கொன்றுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஒரு அந்த காலத்துல கொலையே செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பாவமான செயலை தான் என்ன செஞ்சிருக்கிறாரு அந்த மிஸ்தாஹ் என்பவர் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அவங்க மன்னிச்சு போறாங்க. மன்னிப்புங்கிற அந்த குணம் எப்படி அவங்களுக்கு வந்துச்சு? அல்லாஹ்வினுடைய அந்த ஒரு வசனம் தான். இப்போ நாம் அதே போல நமக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த பாதிப்பின் காரணத்தினால எவ்வளவு இருந்தாலும் சரி அல்லாஹ் நம்மை மன்னிக்கணுமே அப்படிங்கிற அந்த எண்ணம் இன்னும் நம்மை நாமே சுய ஆய்வு செய்து பார்ப்போமே.
நாம என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ கூடுதல் குறைவாக எந்த ஒருவரை பற்றியும் பேசாமல் இருந்திருப்போமா? இஸ்லாமிய அறிவு, மார்க்க அறிவு பெற்று பெறுவதற்கு முன்பாக இருந்தாலும் சரி, கூட குறைவாக யாராச்சும் பற்றி பேசியிருப்போம். மார்க்க அறிவு பெற்ற பிறகு ஆஹா அவதூறு பரப்புவதுங்கிறது மிகப்பெரிய பாவமாக இருக்கு அப்படின்னு சொல்லி நாம் ஒரு இடத்துல போய் இந்த மாதிரி அவதூறு பரப்பிட்டேங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்க போறோம்னு வைங்க. இப்போ அவர் என்ன எப்படி நடந்துக்கணும்னு நம்ம நம்ம விரும்புவோம்? அவர் என்ன மன்னிச்சிடணும் அப்படின்னு தான் நம்ம விரும்புவோம். அப்போ அதே மாதிரி தான் நாம நடந்துக்கணும். நாம நம்மை குறித்து ஒருத்தர் அவதூறு பரப்பிட்டார் அப்படிங்கும்பொழுது நாம் அவரை வந்துட்டு மன்னிப்பது சிரமமா இருக்கு. ஆனால் நாம் மற்றவர் குறித்து பேசியிருக்கோமே, அதாவது அவதூறு அப்படின்னா ஒரு விபச்சாரம் செய்யாதவர் வந்து விபச்சாரம் செய்தார் என்றோ, கொலை செய்யாத ஒருத்தரை கொலை செய்தார்னு சொல்லி பரப்புவது மட்டும் கிடையாது. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அவருடைய அந்த அவருடைய அந்த மானத்தை கேவலப்படுத்தக்கூடிய வகையில் எந்த ஒரு விஷயத்தை பேசியிருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து அவதூறுல தான் சேரும். சின்ன சின்னது அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அதுவும் அவதூறுல தான் போய் சேரும். நம்ம அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டோமா? செஞ்சிருக்க தான் செய்வோம். யோசிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். இப்போ நம்மை ஒருத்தர் மன்னிக்கணும்னு நினைக்கிற மாதிரி தான் நாமும் அவரை மன்னிக்க வேண்டும். அதனால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு இருக்கே, அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு மனநிலையை தான் அல்லாஹ் வந்து விரும்புகின்றான், மன்னிக்கக்கூடிய அந்த பண்பை விரும்புகிறான்ல. அப்போ இதுல இருந்து மிகப்பெரிய ஒரு படிப்பினை இருக்கு. இது குறித்து மேலதிக தகவல் புகாரில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஓராம் இலக்கத்தில் உள்ளது. இன்னும் மற்ற இடங்கள்லையும் கூட உள்ளது. இன்னும் இந்த மன்னிப்பை குறித்து அல்லாஹ் பாருங்க, நான்காம் அத்தியாயத்தினுடைய நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தை சொல்லும் பொழுது, இன் துபுது ஹைரன் அவ் துஹஃபூஹு அவ் தஅஃபு அன் சூஇன் ஃபஇன்னல்லாஹ கான கஃபூர் கஃபூ அஃபூன் கதீரா. நீங்க வந்து நன்மையை வெளிப்படுத்தினாலும் சரி, அதை மறைத்து கொண்டாலும் சரி, பிறர் செய்யும் தீமையை நீங்க மன்னித்தாலும் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் ஆற்றலுடனாகவும் இருக்கின்றான் அப்படிங்கிறான். அப்போ நான் நமக்கு இழைக்கப்படக்கூடிய அக்கிரமங்களுக்கு, நமக்கு இழைக்கப்படக்கூடிய தவறுகளுக்கு நம்மால நம்ம சக்திக்குட்பட்டு மன்னிக்க முடியும் என்றால், நாம் மன்னிச்சோன்னு வைங்களேன், அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு தரஜா இருக்கின்றது. அல்லாஹ் வந்து அதை அறிந்தவனாக இருக்கிறாங்கிறான். எவ்வளவோ செயல் இருக்கும்பொழுது அல்லாஹ் இதை குறிப்பிட்டு சொல்றான்ல, அப்ப அல்லாவே அதை பார்த்து அதற்கான பரிசை அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், இந்த வசனத்திலிருந்து நம்ம வந்துட்டு விளங்கிக்கலாம். இன்னும் கூடுதலாக பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி இது கொடுத்து வழிகாட்டுறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மன் கானத் லஹு மظலமத்துன் லி அஹீஹி மின் இர்திஹி அவ் ஷைஇன் ஃபல் யதஹல்லல்ஹு மின்ஹுல் யௌம். ஒருவர் தனது சகோதரனுக்கு அவருடைய மானத்தின் மானமுடைய விஷயத்திலோ அல்லது வேற என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது பணம் காசு பொருள்னு சொல்லி சொத்து, இப்படி எந்த ஒரு விஷயத்திலோ அநீதி இழைத்திருப்பாரே ஆனால் அவர் அவரிடமிருந்து இன்றே மன்னிப்பு பெற்றுக்கொள்ளட்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? மறுமைக்கு முன்பே இன்னைக்கே மன்னிப்பு பெற்றுக்கொள்ளட்டும். அப்போ இது எப்படிப்பட்ட ஒரு பாடமாக இருக்கிறது என்றால், நாம் ஒருத்தருக்கு ஆஹ் நம்மை குறித்து ஒருத்தர் வந்துட்டு இப்படி பேசியிருக்கா, அவதூறு பேசிட்டாரு அப்படிங்கிற அப்படிங்கிறத போலவே நாமும் மற்றவரை குறித்து ஏதாச்சும் பண்ணியிருப்போமா இல்லையா? யார் பெர்ஃபெக்டானவராக இருக்கிறாங்க? பேசக்கூடிய நானும் கேட்கக்கூடிய நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, குற்றம் குறைகள் நம்ம இடத்துல இருக்காதா? அப்போ நாமும் தவறு செய்ய தான் இருக்கிறோம், செய்து தான் இருக்கிறோம். அப்போ நாம் வந்து மற்றவர்களை வந்து மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பதை தாண்டி நாமும் மன்னிப்பு பெற வேண்டிய நிலையில தான் இருக்கிறோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு எப்படி வழிகாட்டுறாங்க? இந்த உலகத்துல ஃபைசல் பண்ணிக்கோங்கப்பா, ஏன்னா நாளைக்கு வந்து தீனாரோ தீர்ஹமோ இல்லாத நாளில் போய் நாம வந்துட்டு அல்லாஹ்வின் இடத்துல போய் நின்று மறுமையை நம்ம இழப்பதற்கு பதிலாக இன்றைய உலகத்திலே என்ன ஒருத்தனுக்கு அநீதி இழைச்சிட்டானா போய் நேரடி அவங்ககிட்டயே போய் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஒருத்தன் அப்படி வரான் அப்படின்னா அவனை மன்னிச்சிடணும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்லேருந்து நம்மளுக்கு பாடம் இருக்குல்ல. அப்ப நாம மன்னிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும், மன்னிப்பு பெறக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்பதற்கு அழகு அழகான ஒரு ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கிறது ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் இலக்கத்துல. கூடுதலாக மற்றொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நம்மை குறித்து அவதூறு பரப்பினார் பரப்பி இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது சும்மா மன்னிச்சுட்டு போறதுன்னு கிடையாது. அவர் வந்து பரப்பிய அவதூறும் காரணத்தினால் நீங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து உங்களுடைய உங்களுடைய பெயர் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது நீங்க தாராளமாக ஒரு இடத்துல என்ன என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, என்னை பத்தி நீ வந்து பொதுவுல எப்படி நீ வந்து பொய்யான ஒரு செய்தி அவதூறாக என்னை பற்றி பரப்பினாயோ அதே மாதிரி பொதுவிலேயே நீ வந்து இது தவறான செய்தி அப்படிங்கிறத நீ வந்துட்டு பிரகடனப்படுத்து, அதை நான் அப்படி செய்தேன்னா நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்வதற்கான உரிமையும் இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா, ஒருத்தர் பிரைவேட்ல வந்து இந்த மாதிரி பப் பப்ளிக்ல என்ன அசிங்கப்படுத்தி அவதூறுபடுத்திட்டு பப்ளிக்ல முடிச்சுட்டு ப்ரைவேட்டாக அதாவது தனிமையில் வந்து மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்டார்னா அந்த பொது வாழ்க்கையில் இருக்கிற இந்த களங்கம் நீங்காதுல்ல. அப்போ அந்த அடிப்படையில் அந்த உரிமையை, அதாவது உங்களுடைய அந்த பொது வாழ்க்கையிலேயே உங்களுடைய பேர் நாசமாக போயிடுச்சுங்கிற அளவுக்கு பெரிய அவதூறு உங்க மேலே சொல்லியிருப்பாரு. ஆனால் அவரிடத்துல ஓப்பனாகவே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பொதுவிலேயே சொல்லுங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களை மன்னிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடு எடுத்தாலும் தாராளமாக அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு. அந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நடந்துக்கலாம். அப்படி இல்லை சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன செய்யலாம்னா, நீ போய் பப்ளிக்கில் தான் போய் சொல்லணும் அப்படின்ட்டு இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலாம், அவர் பொதுவாக மன்னிச்சு விடலாம். அப்படி மன்னிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு செயலாக இருக்கு, சாதாரணம் கிடையாது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஐயாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வமா ஜாலல்லாஹ் வமா ஜாதல்லாஹு அப்தன் பிஅஃவின் இல்லா இஸ்ஸா. அல்லாஹ் மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் வந்து கண்ணியத்தை தான் அதிகப்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொன்னதாக செய்தி இருக்கிறது. அப்படியானால் பிறர் செய்யக்கூடிய அந்த தவறுகளை மன்னிப்பதன் காரணத்தினாலே அல்லாஹ் வந்துட்டு அடியாரு கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான் என்ற ஒரு வாக்குறுதி இருக்கு நமக்கு. எனவே நாம அதை எல்லாம் யோசிச்சு அவர்களை மன்னிக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் வந்துட்டு மற்றொரு இடத்துல சொல்லும் பொழுது, வலமன் சபர வகஃபர இன்ன தாலிக ல மின் அஸ்மின் உமூர் அஸ்மில் உமூர். அதாவது ஒருவர் நமக்கு இழைக்கக்கூடிய தவறுகளுக்கு தப்புங்களுக்கு அவரை நாம் மன்னிப்பது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அது பெரிய ஒரு ஒரு அளவிற்கு ம மனப்பான்மை இருக்கக்கூடியவங்க தான் அந்த தவறுகளை மன்னிக்கிறது அப்படிங்கிறது செய்ய முடியும். நாம் இப்போ பேசிட்டு போயிடலாம். நிஜமான வாழ்க்கையில நிஜ வாழ்க்கையில நாம பல சந்தர்ப்பங்கள்ல செய்ய மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளை பொறுத்து கொள்ள முடியாத அளவு இருப்போம். அது எல்லாராலும் செய்து விட முடியாது. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, இது உறுதிமிக்க காரியங்களில் ஒன்று அப்படிங்கிறான். எல்லாராலும் செய்து விட முடியாது. நாம வந்து நம்மை நாமே அப்படி பயிற்றுவித்து கொண்டு பிறர் செய்யக்கூடிய அந்த காரியங்களை எல்லாம் அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக, நமக்கு இழைக்கப்படக்கூடிய அந்த தவறுகளை அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாகவும், அதை இப்போ நாம வந்து பொருட்படுத்தாமல் மன்னிக்கக்கூடியவர்களாகவும், அவர் செய்யக்கூடிய தவறு வந்து மற்றவரிடத்திலும் இந்த மாதிரி செய்வார், பெரிய அளவுக்கான அநீதி அப்படின்னு அவரை அந்த இடத்துல தீமைன்றது போயிருது. அப்போ அவரை தடுக்க வேண்டிய நிலையில இருக்கும். மற்றபடிக்கு நம்மால் வந்து சகித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த தவறுகளை நாம் சகித்து கொண்டு அவரை வந்துட்டு திருத்த வேண்டும் என்றால் திருத்தக்கூடிய வகையில் நம்மளுடைய செயல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் இந்த தக்குவா கொண்டவருடைய பண்பாகவும் இது ஒரு பண்பாக அல்லாஹ் சொல்றான், மன்னிக்கக்கூடியது. இது மூன்றாம் அத்தியாயத்தினுடைய நூத்தி முப்பத்தி நான்காம் வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு ஆஃபீன அனின் நாஸ், அவர்கள் வந்து தக்குவா கொண்டவர்களுடைய பண்பு என்னன்னாக்கா மனிதர்களை என்ன மக்களை மன்னிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ தக்குவா கொண்டவருடைய பண்புள்ள ஒரு பண்பாக இது இருக்கு. இன்னும் இறுதியாக அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை நம்ம சொல்லி முடிச்சுக்கிறோம். என்ன அப்படின்னாக்கா அல்லாஹ் சொல்றான், வயின் தஅஃபு வ தஸ்ஃபஹு வ தக்ஃபிரு ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். நீங்க வந்து மனிதர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளை எல்லாம் நீங்க பொருட்படுத்தாம அலட்சியம் செய்து மன்னிப்பவர்களாக இருந்தீங்கள் என்றால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் நிகரற்ற அன்புடையவன் அப்படிங்கிறத நீங்க அறிஞ்சுக்கோங்க என்ற கருத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப நாம நமக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளை, நமக்கு இழைக்கப்படக்கூடிய தவறுகளை எல்லாம் நம்மால் சக்திக்குட்பட்டு எந்த அளவுக்கு நம்மால் பொறுத்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு பொருட் நம்ம பொறுத்து கொண்டு அவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக, தேவையானால் அவர்களை சீர்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய செயல்களை அமைத்துக் கொண்டால் அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பான் அப்படிங்கிற அந்த அறிவுரை இவ்வளவு இந்த செய்திகள்ல உண்டு. எனவே பெரிய மனசு கொண்டு அல்லாஹ்விற்காக அவரை மன்னித்து விடுவது என்பது சரியான ஒரு நல்ல சிறந்த ஒரு குணமாக இருக்கும். அதுதான் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.